தாயாரே தாயாரே
மாவா பியாத்தியனா தாயாரே தாயாரே.
இன்னைக்கு பாசம் உள்ள உங்க பாசம் உள்ள வாசலில தாயார தாயாரே.
வாசமுண்ட ஆட்சிக்கு வாசமுண்ட வாசலில தாயாரே தாயாரா.
இன்னைக்கு பாசம் உள்ள மக்கள் எல்லாம் தாயாரே தாயாரே.
வாசமுள்ள மக்கள் எல்லாம் தாயாரே தாயாரே.
இன்னைக்கு பார்த்து தான் நம்மளை பார்த்து மாறுவணுமா தாயாரே தாயாரே.
பார்த்து தான் கட்டி மக்க பார்த்து மாறுகணுமா தாயாரே தாயாரா.
செல்லம்மாவா வாசலில தாயாரே தாயாரே.
செல்ல மக வாசலில தாயாரே தாயாரா.
தலையில இன்னைக்கு பாக்கு போல அரிசி குத்தி தாயாரே தாயாரே.
பாக்கு போல கட்டி மக பாக்கு போல அரிசி குத்தி தாயாரே தாயாரே.
இன்னைக்கு பழநாறு அந்த பழநாறு பெட்டி கொண்டு தாயாரே தாயாரே.
பழநாறு கட்டி மக பழநாறு பெட்டி கொண்டு தாயாரே தாயாரே.
பாசமாக்க மாரடிக்க தாயாரே தாயாரே.
வாதமுள்ள வெள்ள மக தாயாரே தாயாரே.
பாசமாக்க மாரடிக்க தாயாரே தாயாரே.
வாதமக மாரடிக்க தாயாரே தாயாரே.
பார்த்த ஜனம் நம்மளுக்கு பார்த்த ஜனம் கூட அடிக்கும் தாயாரே தாயாரே.
பார்த்த ஜனம் ஆதிக்கு பார்த்த ஜனம் கூட அடிக்கும் தாயாரே தாயாரே.
கூந்த நல்ல அங்க கூந்த பானை ஓலையா தாயாரே தாயாரே.
கூந்த நல்ல அம்மளுக்கு கூந்த பானை ஓலையா தாயாரே தாயாரா.
குயிலடையும் அங்க குயிலடையும் பூஞ்சொலையும் தாயாரே தாயாரே.
குயிலடையும் அம்மளுக்கு குயிலடையும் பூஞ்சோலையும் தாயாரே தாயாரே.
கொந்த பானை அங்க கொந்த பானை சாஞ்சின்னு தாயாரே தாயாரே.
கூந்தப்பானே ஆட்சிக்கு கூந்தப்பானை சாஞ்சுடனே தாயாரே தாயாரே.
குழந்த மக்க நாலு பேரும் தாயாரே தாயாரே.
குழந்த மக நாலு பேரும் தாயாரே தாயாரே.
குயில் வந்து மக்க குயில் வந்து எங்க அடைவோம் தாயாரே தாயாரே.
குயில் வந்து கட்டி மக்க குயில் வந்து எங்கடுமோ தாயாரே தாயாரே.
மட்டப்பான சொல்லையோ தாயாரே தாயாரே.
ராகமுள்ள செல்ல மக தாயாரே தாயாரே.
பாசம் உள்ள இன்னைக்கு பாசம் உள்ள வாசல் இல்ல தாயாரே தாயாரே.
வாசமுள்ள கட்டி மக வாசமுள்ள வாசலில தாயாரே தாயாரே.
இன்னைக்கு மயிலடையும் பூஞ்சலையும் அம்மளுக்கு பூஞ்சலையும்.
மயிலடையும் இன்னைக்கு மயிலடையும் பூஞ்சோலையா பூஞ்சோலையா.
அம்மா மயிலடையும் அம்மளுக்கு மயிலடையும் பூஞ்சலை.